கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதர வீடியோ பதிப்பகங்களுக்கு நீங்கள் MM Narendranath என்கிற யூடியூபிலும் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் நீங்கள் காணலாம். சில வாரங்களாக கர்த்தர் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நமக்கு துணை செய்து முன்னேற்றுவார் என்பதை குறித்து உங்களிடத்தில் பகிர்ந்து வருகிறேன். என்னுடைய முதலாவது வேலையில் எப்படி சேர்ந்தேன், அங்கு என்ன கற்றுக்கொண்டேன், எப்படி ஒரு மெரிட் லிஸ்டில் முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், அதன் மூலமாக அதன் பிறகு வரும் ப்ரொமோஷன்களில் எப்படி நான் முதன்மையாக இருக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் அந்த கம்பெனியில் சேர்ந்து பல காரியங்களை ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். எப்படி ஒரு ப்ராஜெக்டை நாம் அமுல்படுத்துவது, எப்படி கான்ட்ராக்டர்களுக்கு டெண்டரை விடுவது, எப்படி அதை எக்ஸிக்யூட் செய்வது என்றெல்லாம் கற்றுக்கொண்டிருந்தேன். 1977 ஆண்டிலிருந்து 1980 ஆண்டுகள் முடிய அந்த கரியை பக்குவப்படுத்தும் அந்த தொழிற்சாலையில் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டிருந்தேன். அதன் பிறகு அதை உற்பத்தி செய்யும்போது அதன் பிறகு அங்கு முன்னேற வாய்ப்பில்லை என்பதை கண்டு மன வருத்தம் அடைந்தேன். அந்த 3 வருடங்களிலே கற்றுக்கொண்ட காரியங்கள் ஏராளம். அதன் பிறகு ஒரு மந்தம், ஒன்றும் புதிதாக கற்றுக்கொள்ள இயலவில்லை. எதிர்பார்த்த அளவுக்கு அங்கு வாய்ப்புகளும் இல்லை முன்னேற. அப்படி இருக்கும்போது அந்த அரசாங்க வேலையை விட்டு நாம் தனியார் துறைக்கு மாறுவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். பல இடங்களில் நான் முயற்சி எடுக்க ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் புரிந்தது, இந்த நடுநிலையிலே நாம் வேலையிலிருந்து மாற்றம் பெற முயலும்போது இந்த MBA master of business administration என்கிற ஒரு முதுநிலை படிப்பை எல்லோரும் விரும்புகிறார்கள் என்று. அது மட்டுமல்லாமல் நான் பணி செய்து கொண்டிருந்த இந்த மஞ்சிரியாலா எனப்பட்ட ஒரு டவுன், அங்கே மேல் படிப்பு படிப்பதற்கான வசதிகள் இல்லை. எனக்கு மேல் படிப்பு படிக்க ஆவலாக இருந்தது. ஆனால் ஒரு நல்ல நகரத்துக்கு வந்தால் அது சாத்தியமாக கூடும் என்று நினைத்து நகரத்தில் உள்ள வேலைகளுக்கெல்லாம் நான் அப்ளை செய்து கொண்டிருந்தேன். வருடத்துக்கு 2 முறை ஒரு 6 நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு, கேஷுவல் லீவ் என்று சொல்லுவார்கள், அதிலே நான் சென்னைக்கு வந்து என்னுடைய பெற்றோர்கள் அங்கு தங்கியிருந்தார்கள். அப்பொழுது ஈஸ்டர் பண்டிகை சமயத்திலும் கிறிஸ்மஸ் பண்டிகை சமயத்திலும் நான் சென்னைக்கு வருவேன். அப்படியாக ஒரு முறை கிறிஸ்மஸ் 1980ஆம் ஆண்டு நான் அந்த லீவுக்காக சென்னைக்கு வந்து கொண்டு இருக்கும்போது ஒரு இன்டர்வியூ லெட்டர், நேர்முக காணல் கடிதம் எனக்கு வந்தது. ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து வந்திருந்தது. நான் போவதற்கும் அங்கு தங்கியிருக்கும் அதே சமயத்திலே இந்த நேர்முக காணலுக்கான அழைப்பும் வந்திருந்தது. அப்பொழுதெல்லாம் இந்த வெப்சைட்டெல்லாம் இல்லை. ஒரு கம்பெனி குறித்து நாம் மற்றவர்களும் கேட்டுதான் தெரிந்து கொள்ள முடியும். அப்படியாக இது ஒரு 100% வாட்டர் ட்ரீட்மெண்ட் கம்பெனி, தண்ணீரை சுத்திகரிக்கும் கம்பெனி என்று அறிந்து கொண்டேன். அந்த நேர்முக காணலுக்காக போனேன். அங்கிருந்த ஜெனரல் மேனேஜரும் மேனேஜிங் டைரக்டரும் என்னுடைய படிப்பை குறித்தும் அனுபவத்தை குறித்தும் திருப்தியானவர்களாக எனக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுத்தார்கள். அது அசிஸ்டன்ட் மேனேஜர் என்கிற ஒரு போஸ்டிங்கை கொடுத்தார்கள். ஆனால் இது முழுக்க முழுக்க வாட்டர் ட்ரீட்மெண்ட் கம்பெனியாக இருந்ததினால் அவர்கள் என்னிடத்தில் சொன்னது, 3 மாதம் நீ டிசைனை கற்றுக்கொள், அடுத்த 3 மாதம் மார்க்கெட்டிங் எப்படி விற்பது என்பதை கற்றுக்கொள், அதன் அடுத்த 3 மாதம் எப்படி அதையெல்லாம் ஃபேப்ரிகேட் செய்வது என்பதை கற்றுக்கொள், கடைசி 3 மாதம் எப்படி அதை கமிஷன் செய்ய வேண்டும் என்பதை குறித்து கற்றுக்கொள் என்று எனக்கு ஒரு வேலையை கொடுத்தார்கள். அப்பொழுது நான் அரசாங்கத்திலே வாங்கி கொண்டிருந்த சம்பளத்தையும் அவர்கள் ஈடு செய்து எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தார்கள். அப்படி பார்க்கும்போது அங்கிருந்தவர்களை விட எனக்கு அதிகமாக ஒரு சம்பளம் கொடுக்கப்பட்டது. என்னை விட அதிகமாக அனுபவத்தில் இருந்தவர்களை விட எனக்கு அதிகமான சம்பளம் தரப்பட்டது. காரணம், நான் வாங்கி கொண்டிருந்த சம்பளம் அப்படி இருந்தது அரசாங்கத்திலே. எனக்கு ஒரே பயம். ஏனென்றால் அரசாங்க உத்தியோகத்தில் ஜாப் செக்யூரிட்டி, வேலை நிரந்தரமாக இருக்கும் என்று ஒரு அபிப்பிராயம். தனியார் நிறுவனத்திலே எப்பொழுது வேண்டுமென்றாலும் நம்மை அவர்கள் எடுத்து விடலாம் என்ற ஒரு பயம். அதை அவர்களிடத்தில் வெளிப்படுத்தினேன். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், அப்படி பயம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் கம்பெனிக்கு எதிராக மற்றவர்களுக்கு என்ன நாம் கோட் செய்கிறோம் என்பதையெல்லாம் சொல்லி நம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்தினால்தான் எடுப்பார்களே தவிர மற்ற காரியங்களுக்காக யாரையும் வேலையிலிருந்து எடுக்க மாட்டார்கள் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தவுடன் அந்த வேலையை எடுத்துக்கொள்ளலாம் என்றிருந்தேன். எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய காரணம், பார்ட் டைம் MBA அங்கே சேர்ந்தால் படிக்கலாம், அதற்காகத்தான் இவ்வளவு முயற்சிகளும் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதை வேலையில் சேர்ந்த உடனேயே சில மாதங்களில் அந்த MBA படிப்பதற்கான அட்வர்டைஸ்மெண்ட் செய்யப்பட்டது. நானும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி ஃபில்லப் செய்து ஜெனரல் மேனேஜரிடம் கொடுத்தேன். 10 நாட்கள் சமயம் இருந்தது. 8 நாட்கள் ஆயும் எனக்கு அது கிடைக்கவில்லை. இன்னும் 2 நாட்கள் தான் இருந்தது. அப்பொழுது ஜெனரல் மேனேஜரிடத்தில் அணுகி, என்னுடைய அப்ளிகேஷன் இன்னும் சைன் ஆகவில்லையே, கையெழுத்தாகவில்லை என்று கேட்டதற்கு அவர், நான் எம்டியிடம் அனுப்பிவிட்டேன், நீ அவரிடம் போய் கேள் என்றார். நானும் தயங்கி தயங்கி மேனேஜிங் டைரக்டரிடம் போய் கேட்டேன். அவர், நான் உன்னை எடுத்ததே இங்கு பல வருடங்கள் நீ இங்கு இருப்பாய் என்ற காரணத்தினால் எடுத்தேன். அடுத்தது உனக்கு வாட்டர் ட்ரீட்மெண்ட்டை குறித்தே ஒன்றும் தெரியாது, அதை படிப்பதற்கே உனக்கு சமயம் போதாது. இதில் நீ MBA படிக்க முயற்சித்தால் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டை படிப்பது இன்னும் தாமதமாகும். அடுத்தது நீ லீவ் எடுத்துக்கொண்டு படிப்பாய், அதனால் வேலை கெடும். உன்னுடைய வேலையிலே அதிகமாக நீ வெளியில் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கும்.
இந்தியா முழுவதும் சுற்ற வேண்டிய அவசியம் இருக்கும். இந்த படிப்பை நீ எடுத்துக்கொண்டால் படிப்பு பாதிக்கப்படுமே என்ற ஒரு காரணத்தினால் நீ வெளியில் போவதையும் தவிர்ப்பாய். ஆக மொத்தமாக இந்த படிப்பை நீ படிப்பதினாலே எங்களுக்கு ஒரு ஆதாயம் இல்லை, நஷ்டம்தான் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக MBA படித்த பிறகு யாரும் அதே வேலையில் இருக்க மாட்டார்கள், அதை இன்னொரு வேலைக்கு தாவுவார்கள். அப்படி நான் இழக்கவும் விரும்பவில்லை. அதனால்தான் இதை நான் கையெழுத்து ஒப்பந்தம் செய்யவில்லை என்று சொன்னார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது, எனக்கு ஏமாற்றமாகவும் இருந்தது. நான் சொன்னேன், அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், விடுமுறை எடுக்க மாட்டேன், வீட்டிலிருந்தே படிப்பேன். எனக்கு எப்படி இரண்டுத்தையும் பேலன்ஸ் செய்ய தெரியும், பக்குவம் தெரியும் என்றெல்லாம் சொல்லி பார்த்தேன். இந்த படிப்பை முடித்த பிறகும் ஒரு 5 வருடங்கள் மினிமம் உங்களோடு இருப்பேன் என்றெல்லாம் சொல்லி பார்த்தேன். அவர் கேட்பதாக இல்லை. அவர் சொன்னார், இன்னும் 2 நாட்கள் சமயம் இருக்கிறது உனக்கு, நான் சொல்லுவதை சொல்லிவிட்டேன். நாளை இதே சமயத்திலே இதற்கு அப்புறமும் நீ இதில் சேர வேண்டும் என்று வாஞ்சித்தால் நான் கையெழுத்து போடுகிறேன் என்று வேண்டா வெறுப்பாக சொன்னார். இப்படி இவரை வற்புறுத்தி இந்த MBA படிப்பில் சேர்ந்து அவர் மனக்கசப்புக்குள் நான் இருக்கும்போது நான் சரியாக வாட்டர் ட்ரீட்மெண்ட்டையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வேலையிலிருந்து எடுக்கக்கூட நேரிடலாமே என்ற ஒரு பயம் வந்ததினால், அடுத்தது இவரும் புரிந்து கொள்ளாததினாலும் கடவுள் அப்பொழுது சட்டென்று சொல்லிவிட்டேன், அந்த படிவத்தை என்னிடத்தில் கொடுங்கள், நான் அப்ளை செய்வதாக இல்லை என்று அப்பொழுதே சொன்னேன். அதற்கு MD சொன்னார், நான் உனக்கு ஒரு நாள் சவகாசம் கொடுத்திருக்கிறேனே, நீ நாளை வந்து சொல் என்றார். அதற்கு நான் சொன்னேன், இன்றைக்கே அந்த டெசிஷனை என்னால் எடுக்க முடியும் என்றால் எனக்கு இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் சொன்னதை நீங்கள் சொன்னீர்கள், நானும் உங்களுக்கு எவ்வளவோ சமாதானம் சொன்னேன். நான் இதையும் படிப்பேன் அதையும் படிப்பேன், விடுமுறை எடுக்க மாட்டேன் என்றெல்லாம் 5 வருடங்கள் MBA படித்த பிறகும் இருப்பேன் என்ற வாக்குறுதியும் கொடுத்தேன். ஆனாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அதனால் உங்கள் மனதை புண்படுத்த எனக்கு விருப்பமில்லை. நாளைக்கு எடுக்கக்கூடிய டெசிஷனை நான் இன்றைக்கே எடுத்தால் என்ன, எனக்கு கொடுத்து விடுங்கள் அந்த அப்ளிகேஷனை என்று. ஆண்டவர் அவருடைய மனதை இழக்கினார். அவர் உடனடியாக அந்த படிவத்தில் ஒப்பந்தமிட்டு என்னிடத்தில் கொடுத்து ஆல் the best என்றார். இது கடவுளால் தான் முடியும். அதன் பிறகு அடுத்த 3 வருடங்கள் நான் சொன்னது போல எக்ஸாமினேஷன் தேர்வு நாட்களை தவிர வேறு எந்த நாளிலும் லீவ் எடுக்கவில்லை. ரயிலில் பயணம் செய்யும்போது, விமானத்தில் பயணம் செய்யும்போது, கிளையண்ட்டுக்காக அவர்கள் ஆஃபீஸில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் படித்து இந்த பட்டம் பெற்றேன். அந்த MBA மூலமாக பிற்காலத்திலே பல முன்னேற்றங்கள் கடவுள் எனக்கு அனுமதித்தார். கடவுளால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் யாருடைய மனதையும் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இதனுடைய எப்படியெல்லாம் இந்த மேற்படிப்பு எனக்கு உதவியது என்பதையெல்லாம் குறித்து வரும் வாரங்களில் நான் விவரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.